கன்னியா ராசி, கன்னியா லக்னம், சுயம்பு மாதிரி வாழ்க்கையில தனிச்சு நின்று ஜெயிச்ச ராசின்னு சொல்லலாம். அப்பாவோடைய ஆதரவு, அம்மாவோடைய ஆதரவு பெருசா எதுவும் இல்லாம சுயம்பு மாதிரி வாழ்க்கையில நானே நின்று நானே எனக்கு தேவையானதை நானே பண்ணிக்கிட்டேங்க. நானே ஒரு சம்பாரிச்சேன், நானே ஒரு வீடு வாங்கினேன், நானே ஒரு வண்டி வாங்கினேன், this is my first bike, this is my first house அப்படின்னு சுயம்பு மாதிரி ஒரு விஷயம் எந்த ஒரு ஹெல்ப் இல்லாம இந்த வேலைக்கு போய் இந்த தொழில் மூலியமாக வளர்ச்சி அடைஞ்சது. இது எல்லாமே நானே எனக்கு அலங்காரம் பண்ணி பார்த்துக்கிட்டேன். இது எல்லாமே சொல்லக்கூடிய ஒரே ராசி கன்னி தான். இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு என்னுடைய புத்தி எங்களுக்கு பயன்படவே இல்லை. நாங்க சோம்பேறி இல்லை, ஏன் எங்களால சம்பாதிக்க முடியல? எதிரிக்கு கூட கருணை காட்டுறோம், எங்க மேல யாருக்குமே கருணை இல்லை. எங்களெல்லாம் முதிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன காரணம், பதில் சொல்லுங்க அப்படிங்கிற கஷ்டத்தோட தான் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பேசும்போதே சொல்லலாம்னு நினைச்சேன், கன்னியா ராசியா இல்ல கஷ்டப்படுற ராசியா இருந்தா நீங்க கேட்க போடுறீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மனக்குமரல்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன இருந்தாலுமே எட்டி தொடாத உயரத்துலதான் இன்னைக்கு புதன் உங்களை வச்சிருக்காரு. இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை சற்றே அடுத்தவர் தாழ்த்தி பேசும்படியான சூழ்நிலைகளை இருக்கு. இன்னைக்கெல்லாம் துணிச்சலா, இந்த தைரியமா, நான் பத்து பேருக்கு ஹோப்பு கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு யாராவது பாசிட்டிவான ஒரு ஹோப்பு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் இன்னைக்கு கன்னியா ராசியை பொறுத்தவரையும் போயிட்டு இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில தொட்டதெல்லாம் தொடங்கி நிறைய ஜெயிச்சிருப்பீங்க. இன்னைக்கு ஜெயிக்க முடியாம போராடிட்டு இருக்கீங்க. எல்லாராலையும் உதாசீனப்படுத்தப்படுறீங்க. அதுதான் முக்கியம். வேலை செய்யற இடத்துல நீங்க கூட்டிட்டு வந்த ஆளே இன்னைக்கு உங்களுக்கு அகெயின்ஸ்டா பேசுறது. ஒரு வேலைக்கு பத்து மணி நேரம், அதாவது பத்து மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை கிட்டத்தட்ட பத்து நாட்கள்ல வந்து அவ்வளோ இழுக்குது. அந்த அளவுக்கு ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாம இந்த தன்மானம் கௌரவம் எல்லாமே பறந்து போயிடுச்சுங்க. தன்மானம் கௌரவம் எல்லாம் கன்னி ரொம்ப அதிகமா பார்க்குங்க. சாப்பாட்டுக்கு காசு இல்லைனாலுமே யாரும் தன்னைய ஒரு விஷயங்கள் சொல்லக்கூடாது. இன்னைக்கெல்லாம் உங்களைய எப்படிதான் இவன் முடிவான், இன்னும் கூழ் சூழ்நிலை கீழே இறங்க போகுது, அதை வச்சு இவனை எப்பதான் வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்குமே உங்களுடைய சூழ்நிலை அப்படி இறங்குமான்னு கேட்டீங்கன்னா இறங்காது. ஆனா உங்களுடைய மன குமரல்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட அவங்க மத்தவங்க வந்து நிறைய பேர் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜீரோவா இருக்கீங்க. இப்படியெல்லாம் இருந்தா செல்ஃபிஷாக தான் இருந்தாதான் மட்டும்தான் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற பெரிய பாடத்தை இன்னைக்கு உங்களுக்கு கேது ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம சொன்னோம்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்காரு. சம்பாரிச்சு என்னங்க பண்றது, அதெல்லாம் இருந்துட்டு போதும் விடுங்க, இருக்கிறது இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் இல்லாத தன்மை தான் இன்னைக்கு உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் பேருங்க காசை பத்தி பேசவே மாட்டீங்க, மன உளைச்சல் பத்தி தான் பேசுவீங்க. ஒருத்தங்க அவமானப்படுத்தினதை பேசுவீங்க தவிர அந்த காசை பத்தி நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த காசு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பதினொன்னாம் அதிபதி, உங்க ராசிக்கு பதினொன்னாம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் வந்து இங்க இப்ப இன்னைக்கு இல்லையா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம் போங்க, காசாங்க முக்கியம் அப்படிங்கிற பேசுறது, இந்த ஹோப்பு கொடுக்கறது எல்லாமே கன்னி தாங்க. நிறைய பேரை வாழ்க்கையில வளர்த்தி விட்டுருக்கீங்க. இன்னைக்கு ஏத்தி விட்ட ஏணியாக அதே இடத்துல இருக்கீங்க. சொந்த வீட்லயே இன்னைக்கு உங்களுக்கு எதிரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்காத ஆளே இல்லை. யாரெல்லாம் வேணும்னு ஓடுனீங்களோ, உங்களை உங்களுடைய மனைவியே சரி கணவனும் சரி, நீங்க போனீங்க இல்லைங்க, இன்னைக்கு அவங்க பின்னாடி அவங்க சொல்றதை கேட்டுட்டு நான் சொல்றதை கேட்காம போனீங்க இல்லைங்க, அவங்களாலதாங்க உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு ஒரே வார்த்தையில உங்களை கட்டி ஓரமா ஒதுக்கி வைக்கிறத பார்க்கலாம். இன்னைக்கெல்லாம் வந்து வந்து ராசிக்கு ஏழுல அந்த கண்ட சனி இருக்கு பாத்தீங்களா, ராசிக்கு பன்னெண்டுல கேது, எதுவுமே எனக்கு வேண்டாம், என்னை விட்டா நான் ஓடிடுவேன் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி. இந்த சின்ன விதம் பாத்தீங்கன்னா இருபது டு முப்பது வயசு பசங்க எல்லாமே பொண்ணுங்க எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு மனக்குறைகளை மனக்கவலைகளை சந்திச்சிருக்காங்க. இந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸுக்கு மேல வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடுமையான பிரச்சனைகள். இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல மாதிரி இன்னைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, எங்க போங்க இந்த துணிச்சல், தைரியம், செயல்திறன், வேகம், விவேகம் இதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை இன்னைக்கு உங்களோட ராசியை பொறுத்தவரையும். எல்லா பலன்களும் அதே மாதிரி என்ன நடக்கக்கூடாதுன்னு போறீங்களோ அதுவே நடந்துட்டே இருக்கு. அதுதான் வந்து இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. சொந்த வீட்டிலேயே ஒரு எதிரியாக, சொந்த அம்மாவே தங்களை மதிக்காத மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அப்பா நீ யாருன்னு கேட்கறது, இந்த மாதிரியான பலன்கள் தான் கன்னியை பொறுத்தவரையும். நல்லா பழகிட்டு இருந்தோம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இன்னைக்கு அதுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, எனக்கு பதில் சொல்ல மாட்டேங்குது அந்த பொண்ணு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. இது எல்லாமே கல்யாணத்துல போய் முடியுமா முடியாதுங்கிற மனக்கவலைகள், குறைகள் ரொம்பவே. ரெண்டாவது கன்னியை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடுறது. தொழில் ஸ்தானம் பாருங்க, தொழில் ஸ்தானா தொழில் ஸ்தானத்துல யார் இருந்தார்? குரு பகவான் இருந்தார். ஓரளவுக்கு பத்துல குரு இருந்தாலுமே அவர் தன்னுடைய வீட்டை பாக்குறதுனால ஏதோ ஒரு வழியில பணத்தை கொடுத்துட்டு இருந்தார். இன்னைக்கு பதினொன்னாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு உச்சம் பெற போறார். இதனால தொழில்ல வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்குமா? நிறைய எஃபர்ட்ஸ் போடுறேங்க. ஆயிரம் ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல நூறு ரூபா தாங்க கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இத்தனை நாளா குரு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பார்வையாக நாலாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தது, ஏதோ ஓரளவுக்கு பலனை கொடுத்துட்டு இருந்தது. இப்ப குரு பார்க்கக்கூடிய பார்வைகள் எல்லாமே ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்தாலுமே பார்வைகள் எல்லாமே சரியாக பலப்படாத ஒரு சூழ்நிலைகளை இன்னைக்கு இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில இந்த குரு பார்வையில செவ்வாய் பயணிக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்துக்கு ஆகாத முதல் கிரகம் செவ்வாய் தான். முருகரை கும்பிட்டீங்கன்னா தான் பிரச்சனை தீரும். ஆனா அந்த முருகரைவே கும்பிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையுடைய தாக்கம் இருந்துட்டே இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். kanni rasi மற்றும் kanni லக்னத்திற்கு செவ்வாய் ஆகாதவர். அவருடைய தசா புத்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி ராசிக்கு பன்னெண்டுல கேதும், ராசியிலேயே வந்து ராசிக்கு ஏழுல கண்ட சனியும், இந்த செவ்வாவோடைய காம்பினேஷன் வந்தாலுமே இன்னைக்கு செவ்வாய் நல்லா இருந்தா மட்டும்தான் முயற்சி ஸ்தானம் பலமா இருக்கும். என்னங்க ரெண்டுமே சொல்றீங்க, ரெண்டுலேயுமே வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள் இருக்கு. இப்ப மூணாம் அதிபதியே எட்டாம் அதிபதியே ஆகுறாரு. அப்ப செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில இதுதான் அப்படிங்கிறது இல்லாம பெரிய கலக்கத்தை கொடுத்துரும். நல்லா பாத்தீங்கன்னா செவ்வாய் புத்தி வந்த காலத்துலதான் பெரிய மாற்றங்கள் நீங்க எடுத்து வாழ்க்கையில மாட்டியிருப்பீங்க.
அது எல்லாமே நல்லதுன்னு நினைச்சிட்டு போயிருப்பீங்க. ஆனா கடைசி நேரத்துல மாறுதல். ஒரு பதவின்னு போகும்போது அந்த இடத்துல பதவியை பறிச்சுட்டு விட்டுருவாங்க. ஆனா இத்தனை வருஷமா நீங்க போட்டிருப்பீங்களா ஒரு உழைப்புன்னு, அந்த உழைப்பு அதே இடத்துல இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய ஒன்றை பிடுங்கிட்டு ஒன்றை கொடுக்கறது இதுதான் செவ்வாயோடைய பலன்களா இருக்கும். அந்த கன்னிய ராசி மற்றும் கன்னிய லக்னத்திற்கு இந்த குருவின் பார்வையில பயணிக்கக்கூடிய செவ்வாய் இன்னைக்கு மூணாம் இடமான வெற்றி ஸ்தானத்துல இருக்கிறனால இதை நம்ம பாசிட்டிவா பேச போறோம். ஏன் பாசிட்டிவா பேச போறோம்? ராசியாதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய். இப்ப மூணாம் இடம்ங்கிறது நிபுணத்துவம். அப்ப அந்த நிபுண யோகம் செயல்பட போகுது. குருவின் பார்வையில செவ்வாய் பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க, முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய கர்மா, பிறந்த கால ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய பலம் பலவீனம் அடிப்படையில அது மட்டுமே தான் நூறு சதவீதம் பேச போகுது. ஸோ பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் இதுக்கு நூறு சதவீதம் தீர்வாகும். நீங்க இப்ப என்ன சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ கோச்சார பலன்களை கொண்டு போய் அப்படியே பிறந்த கால ஜாதகத்துல நம்ம பொருத்தி பார்க்க கூடாது. இப்போ பிறந்த கால ஜாதகத்துல அங்க என்ன கிரகங்கள் இருக்கு, என்ன மாதிரியான அமைப்புல கிரகங்கள் இருக்கு, தசா புத்தி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாத பட்சத்துல இதை கொண்டு போய் அப்படியே அங்க பொருத்தி பார்க்கிறது ரொம்பவே தவறான விஷயமாக இருக்கும். இப்போ கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. குருவின் பார்வையில செவ்வாய், குருவின் பார்வையில புதன். குரு பார்வையில என்னைக்கெல்லாம் செவ்வாய் போகுதோ, என்னைக்கெல்லாம் புதன் போகுதோ, அன்னைக்கெல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நல்ல ஒரு வாழ்வியல் மாற்றம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு இந்த நேரத்துல கிடைச்சது, நான் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண இப்படி ஜெயிச்சேன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நேரம் தான், இந்த கோச்சார நேரம் தான். அப்ப அரசியல் சார்ந்த அதிகார பதவிக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அரசியல் சார்ந்த சொத்து, அரசியல் சார்ந்த வெற்றி, இது எல்லாமே எனக்கு கிடைக்குமா, சொத்து வாகனம் வாங்குவோனா, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்லக்கூடிய காலமாக இருக்கும். கன்னியா ராசியை பொறுத்தவரையும் ஏழுல கண்ட சனியாக இருந்தாலும் ராசிநாதன் மூணாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ரொம்ப பலமளிக்குதுங்க. தைரியம் தன்னம்பிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏதாவது பண்ணி இந்த வாழ்க்கையை நம்ம சேமிப்பு பண்ணிடலாம். திருமண வாழ்க்கை கண்ணுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏதாவது பண்ணி சரி பண்ணிடலாம். சனி பாருங்க, கண்ட சனியா இருந்தாலும் ஏழுல திக்பல பெற்ற சனி, விட முடியல இன்னொரு உறவை. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவ்வளோ பிரச்சனைகள் வருது, இருந்தாலும் என்னால விட முடியல. ஏன்? ஏழாம் இடத்துல இருந்து சனி ராசியை பாக்குறாரு. ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும், கவலை இருக்கட்டும், பரவாயில்ல பாத்துக்கலாங்கிற எண்ணத்தை ஹோப் அதிகமா கொடுப்பார். இப்ப திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்துல வந்து ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக, அதை காப்பாத்துறதுக்கு ஒரு யோகமான காலமாக இருக்கும். காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் எங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் எங்களோட வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க ஒரு பத்து வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவுகளுமே பாசிட்டிவா வரப்போகுது. ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் தான் ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரெண்டாவது திருமணம் இன்னைக்கெல்லாம் கடுமையான மன உளைச்சலை கொடுத்துட்டு இருக்குதுங்க. அதை கொண்டு போகலாமா வேண்டாமாங்கிற கேள்விகள் கூட இருக்கு. எனக்கு இதுலலாம் ஈடுபாடே இல்லை அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க ஜாதகம் பார்த்தாங்க. அப்போ அவங்க கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம், திருமண வாழ்க்கை ஃபர்ஸ்ட் திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப ஃபெயிலியரா காமிக்குது, ரெண்டாவது திருமண வாழ்க்கை தான் சப்போர்ட்டிவா காமிக்குது. இப்ப வந்து பார்த்தாங்க, ஃபர்ஸ்ட் திருமண வாழ்க்கை ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது திருமண வாழ்க்கை இன்னைக்கு வேண்டாம். இன்னைக்கு நம்ம சொல்லும் போது சொன்னோம், இன்னைக்கு சனீஸ்வர பகவான் மேலதான் இன்னைக்கு சனி பகவான் காமிக்குதுங்க, சந்திரன் மேலதான் சனி காமிக்குதுங்க, இன்னைக்கு திருமணத்துக்கு காமிக்கலிங்க, அவர் ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு சொன்னோம். ஆமாங்க, இன்னைக்கு ரெண்டாவது திருமணம் வந்துருச்சுங்க, இப்போ கொஞ்ச நாள் போகட்டும் கொஞ்ச நாள் போகட்டுன்னு போஸ்ட்பான் பண்றாருங்க. இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு சம்மதிப்பாரா, எப்ப சம்மதிப்பாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி. அப்ப இந்த நேரம் ரெண்டாவது திருமணத்துக்கு எல்லாமே உகந்த நேரமாக இருக்கும். ஸோ முதல் திருமணம் ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்கு போகக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவா டைமா இருக்கும். அதே போல தொழில் ஸ்தானம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய அதிரடி முடிவுகள்லாம் இனி எடுக்கக்கூடிய காலமா இருக்கும். இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன கடன் ஆயிருக்குது தொழில்ல, என்ன வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு, என்ன போயிருக்குன்னு ஒரு விஷயம் கூட யோசிக்காம அப்படியே நடத்திட்டு இருப்பீங்க. இனி அது எல்லாமே கிளற போகுது. அது எல்லாத்துக்குமே என்ன ஒரு நிரந்தரமான சொல்யூஷன், அது எவ்வளோ கடன்ல இருக்குது, என்ன கடன்ல இருக்குது, அந்த கடனுக்கு உண்டான மதிப்பு என்ன அப்படின்னு இன்னொருத்தர் அதை கேட்டு இன்னொருத்தர் உள்ள வந்து அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய காலமா இருக்கும். இந்த தொழில்ல என்ன நடக்குதுன்னு இன்னைக்குதான் நீங்க பயப்படுவீங்க. இத்தனை நாளா பயப்படாத நாட்களே இருக்காது. இன்னைக்கு ரொம்பவே அதிபயங்கரமாக பயப்படுவீங்க. ஏன்னா இன்னைக்கு ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்கு, ஏதாவது நம்ம முடிஞ்சு போயிருவோமோ அப்படிங்கிற எண்ணத்தை அதிகபட்சமாக கொடுக்கறது காத்துட்டு இருக்கு. அப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே பலன் சொல்லக்கூடியது நேரமாக நிச்சயமாக இந்த குருவின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே, தாக்கங்கள் எல்லாமே இனி படிப்படியாக குறைய போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.